நேற்றைய நாளில் இலங்கையில் ஒரு முக்கியமான போட்டித் தொடர் நிறைவுக்கு வந்தது. ஆஸ்திரேலியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டியானது கோல் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில முதலாவது போட்டியில ஆஸ்திரேலியா அணியானது இலங்கை அணியை வெற்றி கொண்டிருக்கிறது. இரண்டாவது இன்னிங்ஸ் விளையாடாமலே நேற்றைய நாளிலே இலங்கை அணியை ஆஸ்திரேலியா பந்தாடிவிட்டது. போட்டியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியானது முதல் இன்னிங்ஸ்க்காக இரண்டாவது நாள் நிறைவின் போது 654 ஓட்டங்கள் பதிவு செய்து கொண்டாங்க. 6 விக்கெட்டை இழந்து டிக்ளைன் செய்து இலங்கைக்கு வாய்ப்பு வழங்கினாங்க. ஆனா இலங்கை அணியை பொறுத்த வரைக்கும் முதலாவது இன்னிங்ஸ்க்காக 165 ஓட்டங்களும், அதுக்கு பிறகு அவங்களால இரண்டாவது இன்னிங்ஸ் பெரிய அளவில் சோபிக்க முடியல. குறைவான ஓட்டங்கள் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட இலங்கை அணி பாத்தீங்கன்னா 247 ஓடு போயிட்டாங்க இரண்டாவது இன்னிங்ஸ். எனவே மொத்தமாக ஒரு 600 ஓட்டங்களை கூட பெற முடியாமல் இலங்கை அணியானது முதலாவது போட்டியில வந்து தோல்வியை சந்தித்து போயிட்டாங்க. இதனால ஆஸ்திரேலியா அணி முதலாவது போட்டியில வெற்றியோடு 1-0 என்ற அடிப்படையில முன்னிலையில இருக்காங்க. இரண்டாவது போட்டியிலாவது இலங்கை அணி சாதிக்குமா இல்லையா தெரியவில்லை. மறுபக்கம் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு போட்டித் தொடர் நடைபெற்றது. உலகமே எதிர்பார்த்திருந்த ஒரு போட்டித் தொடர் தான். ஐசிசி நடத்தக்கூடிய 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிருக்கான T20 உலகக்கிண்ண தொடர் இரண்டாவது முறையாக நடைபெற்றது. இரண்டாவது முறையாகவும் இந்திய மகளிர் அணியானது வெற்றி வாகை சூடி இருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்தியாவினுடைய இளையோர் என்பதை இந்த போட்டியினூடாக எங்களால் தெரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணியானது நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்ல வந்து வெறும் 82 ஓட்டங்களை தான் பதிவு செய்து கொண்டாங்க. அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. எனவே இந்தியா நாங்கள் நினைத்திருந்தோம் ஒரு 19-18 ஓவர்கள் நின்று விளையாடுவாங்கன்னு சொல்லி, ஆனால் 11.2 ஓவர்கள் நிறைவடைந்த நிலையிலே 83 ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில இந்திய அணியானது வெற்றி வாகை சூடிக்கொண்டது. எனவே இரண்டாவது முறையாகவும் இந்திய மகளிர் அணியானது ஐசிசியினுடைய இந்த இளையோருக்கான மகளிர் கிண்ணத்தை வெற்றி கொண்டாங்க. எனவே வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம் இந்திய அணிக்கு.